தமிழக அரசியலை அதிர வைக்க வந்திருக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஈடு இணையற்ற தலைவர் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஈடு இணையற்ற தலைவர் அவர்களுக்கும், பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், தலைமை கழக நிர்வாகிகளுக்கும் மற்றும் கழக தோழர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உறுதிமொழி வாசிக்கலாமா? உறுதிமொழி ஏற்கலாமா? எல்லாரும் இந்த பொசிஷன் வரணும். உறுதிமொழி ஏற்போமா? tamilagavetrikazhagam பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். உறுதிமொழி. நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சமவாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைப்பிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன்.